முன்பு எச்சில் கூட முழுங்க முடியாமல் இருந்த நிலையில் இப்போது கூழ் குடிக்க முடிகிறது, உடல் தெம்பாக இருக்கிறது என நடிகர் தவசி தெரிவித்திருக்கிறார். தேனி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் தவசி. இவர் கடந்த 30 ஆண்டுகளாக தமிழ் திரைப்படங்களில் காமெடி வேடங்களிலும் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்தவர். இவர் சிவகார்த்திகேயன் நடித்த varuthapadatha valibar sangam படத்தின் மூலமாக பிரபலமானார். கம்பீர தோற்றத்தாலும் பெரிய முறுக்கு மீசையாலும் புகழ்பெற்ற இவர் கருப்பன் குசும்புக்காரன் என பேசும் வசனம் பிரபலமாகும். அத்துடன் இந்த வசனத்தை மீம்ஸ் கிரியேட்டர்கள் இன்று வரை பயன்படுத்தி வருகிறார்கள். கிழக்கு சீமையிலே முதல் ரஜினியின் அண்ணாத்த வரை நடித்து வருகிறார் தவசி. இவர் தற்போது உணவு குழாய் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உடல் மெலிந்து காணப்படுகிறார். எலும்பும் தோலுமாய் அடையாளமே தெரியாமல் காட்சியளிக்கும் தவசி தனது குடும்பத்தினருக்கு நடிகர் நடிகைகளும் தமிழக அரசும் உதவி செய்ய உருக்கமாக கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டுள்ளார்.
varuthapadatha valibar sangam திரைப்படத்துல சிவகார்த்திகேயன் நடிச்சிருப்பாரு. அதுல சூரியோட அப்பா மாமா நடிச்சிருப்பாரு. கருப்பன் கோவக்காரனப்பா, மயனுக்கு இது கேட்கிறானப்பா, என்னப்பா கருப்பன் மாட்டேங்கிறேன் அப்படின்னு டைலாக் மீச கொம்பன் படம். இப்ப சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் நடித்த அண்ணாத்த திரைப்படம் முதற்கொண்டு மாமா நடிச்சிருக்காரு. மாமா கண்கலங்கிறாரு. உண்மையிலே அருமையுறவுகளே, ஒரு நடிகனுடைய வாழ்க்கையை பாத்தீங்களா? மக்களை பூரா சிரிக்க வைத்தவர் மாமா தவசி. அவர் உருவமே மாறிடுச்சு. ஏன்னா நான் ஒரு நாடக நடிகன், எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்சிருக்கேன். தயவு செய்து மாமாவுக்கு புற்றுநோய் பிரச்சனை, அவர் கம்பீரமான மீசையோடு அந்த குரலுக்கு மயங்காதெல்லாம் கிடையாது, அவ்வளவு அழகா பேசுவார்.
இவருக்கு திமுக எம்எல்ஏ சரவணன் தனது சொந்த செலவில் சிகிச்சை அளிக்க முன்வந்திருக்கிறார். இதற்காக அவர் தனது சரவணா மருத்துவமனையில் அவரை அனுமதித்திருக்கிறார். அங்கு அவருக்கு உணவு குழாயில் ஸ்டென்ட் பொருத்தப்பட்டிருக்கிறது. இதனால் தவசி மீண்டும் பழையபடி திரையில் தோன்ற வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இது குறித்து நடிகர் தவசி பேசும்போது, புற்றுநோயால் என்னால் எச்சில் கூட விழுங்க முடியாத நிலையில் இருந்தேன். தற்போது டாக்டர் சரவணின் சிகிச்சையால் தெம்பாக இருக்கிறேன். கூழ் குடிக்க முடிகிறது. விரைவில் பழைய நிலைக்கு திரும்புவேன் என கருதுகிறேன். தொண்டையில் டியூப் பொருத்தி இருக்கிறார்கள் என கூறியிருக்கிறார். இது குறித்து அவரது மனைவி அங்கம்மாள் பேசும்போது, எனது கணவரை கம்பீரமாக பார்த்துவிட்டு இப்போது இந்த நோயினால் இப்படி பார்ப்பதற்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. இந்த நோயிலிருந்து கடவுள் அவரை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும். அவர் மீண்டும் திரையில் தோன்றி மக்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என கண்ணீர் மல்க பேசியிருக்கிறார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.